ஓமையின்றி அவர் அவர்களோடு பேசியதே இல்லை. மார்க் 4:34 சொல்லுது. 13:34 ஓமையின்றி எதை பேசவில்லை அப்படின்னு சொல்லுது. ஏன் சொல்கிறேன்னா, அதெல்லாம் சொல்லிட்டு மார்க்கு 10 பார்த்தீங்கன்னா, புறம்பே இருக்கிறவர்களுக்கு விண்ணரசின் மறைபொருள் புரியக்கூடாது என்பதற்காக நான் ஓமைகள் வாயிலாக பேசுகிறேன் என்று சொல்கிறார் இயேசு. பாருங்க, பகவத்கீதை பார்த்தோம், திருக்குரான் பார்த்தோம், அப்புறம் மற்ற திருநூல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை, பேசுறதுக்கு இது போதும். அங்கே வந்து இது நான் உனக்கு வந்து புரியாமல் நான் எழுதியிருக்கிறேன், ஆனால் இதை படித்து பார்த்தீங்கன்னா உனக்கு புரியாது அப்படின்னு அவங்க சொல்லலை. அவங்க ஓப்பனாக புரிகிற மாதிரி பகவான் கிருஷ்ண பகவான் பேசுகிறார், ஓப்பனாக புரிகிற மாதிரி நபிகள் நாயகம் பேசுகிறார். எங்கேயுமே நான் புரியாமல் நான் எழுதியிருக்கிறேன் அப்படின்னு இல்லை. ஆனால் இயேசு சொல்கிறார், அது தனியாக சீடர்களை அழைத்து கொண்டு போய் பேசும்பொழுது, தனியாக இருக்கும்பொழுது சொல்கிறார், ஏன் ஓமையில் வாயிலாக பேசுகிறீங்கன்னு அவங்க கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறார், அவங்களுக்கெல்லாம் புரியக்கூடாதுப்பா, உங்களுக்கு தான் புரியணும் அப்படின்னு அங்கே ஒரு ரெண்டு பிரிவை பிரிக்கிறார். யார் இந்த அவர்கள்? அங்கேதான் பிரச்சனை வருது. எங்கே வருது? இந்த இவர்களுக்கும் இந்த மற்ற கிறிஸ்தவர்களுக்கும் கத்தோலிக்க திருச்சபை நம்பிக்கை கொண்ட கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம், கத்தோலிக்கர்னு சொல்லலாம். இரண்டு ஆக்சுவலாக வெவ்வேறு மதம், ஒரே பேர், அதாவது இயேசுவையே தங்களுடைய கடவுளாக வைத்திருக்கக்கூடிய இரு வேறு மதம். என்றால் இரு வேறு மதத்துக்கும் வெவ்வேறு நம்பிக்கை இருக்கிறது. அதெல்லாம் தான் பார்ப்போம். இப்போ அப்போ வேதம் எழுதியது யார்? பாருங்க, திருவிவிலியத்தை எடுத்து வச்சிங்கன்னா அதில் அறிமுகத்தை சொல்லும். மத்தேயு. மத்தேயுன்னா யாருன்னா 12 அப்போஸ்தலர்ல ஒருத்தர்னு நம்புகிறோம், மரபு வழியில் நம்புகிறோம் என்று சொல்லுகிறது ஒழிய, அந்த வேதத்தில், அதாவது அந்த நற்செய்தியில் நான் இயேசுவின் அப்போஸ்தலரில் ஒருவரான மத்தேயு எழுதுகிறேன் என்று அவர் எழுதவில்லை. அல்லது இப்படிக்கு இயேசுவின் அப்போஸ்தலரான மத்தேயு என்று முடிவுரையிலும் சொல்லவில்லை, இல்லையா? அதுபோல் இந்த 4 நற்செய்தியுமே எதுனா இவர்தான் இதற்கான ஆசிரியர் என்று அவர் தன்னையே அறிமுகப்படுத்தி கொண்ட நற்செய்தியாக இந்த நாளில் ஒரு நற்செய்தி கூட இல்லை. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பின்பு கடிதங்களுக்கு வருகிறோம். பவுல் எழுதுகிறார் என்று பார்க்கிறோம். பவுல் யாரு என்று பார்த்தால், அவர் இயேசுவோடு அவர் உயிரோடு இருந்த பொழுது அவருடைய அப்போஸ்தலராக வாழ்ந்தவரில் ஒருவராக பவுல் இல்லை. பவுல் ஒரு என்கவுண்டர் அப்படின்னா ஒரு சந்திக்கிறார் இயேசுவை. ஏன் என்னை துன்புறுத்துகிறாய் என்று இயேசு அவரிடம் கேட்கிறார் என்று பவுல் எழுதுகிறார். அது என்ன சொல்கிறார்கள் என்றால், பவுல் தான் பிற்காலத்தில் கிறிஸ்தவத்தை கற்பனையில் உருவாக்கினார் என்று சொல்கிறார்கள். ஏன் சொல்கிறார்கள் சொல்றேன்னா, அது மாதிரி சொல்ல இடம் இருக்கும் விதத்தில் திருவிவிலியம் இருக்கிறது. அப்ப எங்கே வந்து இயேசு கையெழுத்து போட்டார், இதுதான் நான் கொடுக்கக்கூடிய வேதம் உங்களுக்கு, இதை கடைபிடித்து வந்தால் உங்களுக்கு நிச்சயமாக மோட்சம் கிடைக்கும் என்று எந்த இடத்தில் கையெழுத்து போட்டு சொல்லியிருக்கிறார்? எல்லாமே நம்பிக்கையின் அடிப்படையில் நாம் நம்புகிறோம், திருநூல் என்று நம்புகிறோம், திருநூலில் உள்ள கருத்துக்கள் உண்மை என்று நம்புகிறோம். அந்த கருத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு நூலை எடுத்துக்கொண்டு போய் நான் மோட்சத்தை சொல்லி, இந்த பாருங்க, நீங்க வெள்ளாடை உடுத்த வேணும்னு சொன்னீங்க, நான் வெள்ளாடை உடுத்திருக்கிறேன். நகை போடக்கூடாதுன்னு சொன்னீங்க, நான் நகை போடலை. பொட்டு வைக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க, நான் பொட்டு வைக்கலை. இப்படியெல்லாம் நான் சொல்லி மோட்சத்தை கேட்க முடியும் அப்படின்னு எந்த இடத்துல இருக்கிறது? இல்லை. சத்தியத்தை அறிந்து என்று பாத்திமா மேரி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். சத்தியம் என்றால் என்ன? எது சத்தியம்? அதை பார்க்க வேண்டும். அதற்கு முன்பு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், முதலில் இது யார் எழுதினது என்று பார்க்கும்பொழுது சரியான ஆசிரியர் அதற்கு இல்லை, அதிகாரப்பூர்வமான ஒரு ஆசிரியர் இல்லை என்று தெரிந்து கொள்கிறோம். நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அது திருநூல். நம்பாதவர்களுக்கு அது திருநூல் அல்ல. பகவத்கீதையெல்லாம் அப்படி இல்லை. நீங்க நம்பினாலும் நம்பவில்லை என்றாலும் அது கிருஷ்ண பகவானுடைய நூல். இஸ்லாமியருக்கு நீ நம்பினாலும் நம்பவில்லை என்றாலும் அது நபிகள் நாயகத்துடைய நூல், அல்லாஹ் தந்த நூல் அப்படி வச்சுக்கலாம். அது ஒரு ஆதாரம், அதிகாரம் அதில் இருக்கிறது.
திருவிவிலியத்தில் நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அது அதிகாரம் உடைய நூல். அந்த நம்பிக்கை ஏன் அப்படி இருக்கிறதுனா அதுக்கும் வந்துடும். அதுக்கு ஏன் முடிவு, ஏன் அவர் ஆதாரபூர்வமாக தரவில்லை என்றால், நன்மை தீமை அறிந்தவர்களாக மாறிவிட்டால். பாருங்க, தொடக்க நூல் 3:22 எடுக்கும் பொழுது,